தோஷங்களை நீக்கும் நாளே பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபட்டால் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகிவிடும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானை தேவர்கள் வழிபடுவதற்கு என்று ஒரு காலம் உண்டு. அதே போல மனிதர்கள் சிவனை வழிபடுவதற்காக அமையப்பெற்றதே prathosha kaalam ஆகும். இதில் தேய்பிறை பிரதோஷம் மனிதர்களுக்கு உரியது, வளர்பிறை பிரதோஷம் தேவர்களின் வழிபாட்டுக்குரியது என்கிறது புராணங்கள். தேய்பிறை பிரதோஷங்கள் அனைத்தும் சிறப்பு மிக்கதாகும். தேய்பிறையில் வரக்கூடிய திரையோதசி திதியைத்தான் பிரதோஷம் என்கிறோம். இந்த நாள் எப்பொழுதும் மனிதர்களுக்காக உள்ளது. அதனால் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரமான மாலை 4 மணி முதல் 6 மணி வரை சிவனோடு நந்தியும் சேர்ந்து காட்சி தந்து அருள்பாலிப்பார். நந்தி பகவான் அந்த பிரதோஷ கால நேரத்தில் தன்னுடைய தவத்தை துறந்துவிட்டு மக்களுக்காக வேண்டியதை நிறைவேற்றக்கூடியவர். அதனால் தான் பிரதோஷ நாளன்று நந்தியின் காதில் சிலர் தங்களின் வேண்டுதல்களை சொல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். பிரதோஷ தினத்தில் எல்லா வேளைகளையும் உணவை தவிர்த்துவிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி இருக்க முடியாதவர்கள் prathosha kaalam வரை, அதாவது மாலை 6 மணி வரை பிரதோஷ வழிபாட்டை முடித்துவிட்டு உணவு உட்கொள்ளலாம். பொதுவாக பிரதோஷம் அன்று விரதம் இருப்பதால் நமது உடல் நலம் பெறுகிறது. அது ஒரு அற்புதமான வரத்தை வழங்கும் நாளாகும். ஏனென்றால் சந்திரன் சூரியனை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் அது. சிறப்பு மிகுந்த அந்த திரையோதசி திதியில் விரதம் இருந்தால் வாயு கோளாறு, வயிற்றுக் கோளாறு போன்றவை நீங்கும். உடல்நிலை, மனநிலை சீராகும். மன அழுத்தம் குறையும். பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் கறந்த பசும்பால் கொடுத்து வழிபடுவது சிறப்பான பலனை தரும். ஏனென்றால் சிவன் அபிஷேக பிரியர். அதனால் கறந்த பசும்பால் கொடுப்பது விசேஷம். அது தவிர இளநீர் வழங்கியும் ஈசனை வழிபடலாம். சிவனை அபிஷேக பொருளாலும் அர்ச்சனை பொருளாலும் வணங்க வேண்டும். இறைவன் எப்பொழுதுமே இயற்கையை விரும்பக்கூடியவன். எனவே இயற்கையான வில்வ இலை, பசும்பால், இளநீர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து வழிபடலாம். இந்த பொருட்களை விட தும்பைப்பூ மாலை சூட்டி சிவபெருமானை வழிபடுவது சகல தோஷங்களும் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களும் விலகும் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. பிரதோஷம் பல வகைப்படும். சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், sani prathosham என்று ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு பிரதோஷம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷம் ஆதி பிரதோஷம் என்றும், திங்கட்கிழமை வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்றும், செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷம் மங்களவார பிரதோஷம் என்றும், புதன்கிழமை வரும் பிரதோஷம் புதவார பிரதோஷம் என்றும், வியாழக்கிழமை வரும் பிரதோஷம் குருவார பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரும் பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது.
இது எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம்தான். இந்த பிரதோஷத்தை தான் மகா பிரதோஷம் என்று அழைக்கிறோம். சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். எனவே அந்த கிழமையில் பிரதோஷம் வந்துவிட்டால் சனியால் ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்புகள் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.